Hi students, welcome to Muppadai Defence Academy. SSGDக்காக அமரன் சீரியஸ்ல இன்னைக்கு நம்ம அடுத்த எபிசோட் பார்க்க போறோம். ஓகேங்களா? அமரன் சீரியஸ்ல நம்ம வந்து ஜிகே, ஓகேங்களா, ஜிகே கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஜிகே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டடி ஜிகே டாபிக்ஸும் இன்னைக்கு கொஞ்சம் ஹிஸ்ட்ரியும் சேர்ந்து மிக்ஸ்டா டாபிக்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? லாஸ்டா ஒரு கொஸ்டின் கமெண்ட் பண்ண சொல்றேன், கமெண்ட் பண்ணிக்கோங்க. நடத்துனதுல இருந்து எக்ஸ்ட்ராவா ஒரு 5 கொஸ்டின் கேட்பேன், அதுக்கும் நீங்க என்ன பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஸ்டாட்டிக் ஜிகேல அவார்ட் சம்பந்தமான கொஸ்டின். அருந்ததி ராய், ஓகேங்களா? அருந்ததி ராய் பின்வரும் எந்த சர்வதேச விருதை பெற்றவர் அப்படி கேட்கிறாங்க. ஓகேங்களா? இப்ப அருந்ததி ராய் அப்படிங்கிற பேரை கேள்விப்பட்ட உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்னா, இவங்க ஒரு என்ன சொல்றது, புத்தகம் எழுதக்கூடிய ஆசிரியர். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ புத்தகம் சம்பந்தமான விஷயங்களுக்கு என்ன அவார்டு கொடுப்பாங்கிறத பாத்துக்கணும். ஓகேங்களா? இருக்கக்கூடிய அவார்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாமா? இன்டர்நேஷனல் அவார்டு சொல்லிட்டாங்க. இந்த ராமன் மகசேசா அவார்டு, இது என்ன சொல்லுவாங்கன்னா ஆசியாவின் நோபல் பரிசுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கும் புத்தகத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. நோபல் பரிசு கொடுப்பாங்களா? மேபி வாய்ப்பு இருக்கு. நோபல் பரிசு லிட்ரேச்சருக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்தியாவிலிருந்து நோபல் பரிசு வாங்கியவர்கள் தான் அருந்ததி ராய் வரமாட்டாங்க. ஓகேங்களா? அப்ப இது கிடையாது. அடுத்து புல்டீசர் பிரைஸ், புல்டீசர் அவார்டு எதுக்காக கொடுப்பாங்க? புல்டீசர் பிரைஸ் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜேர்னலிசம், பத்திரிகை துறை, அதில் சிறந்து விளங்குவங்களுக்கு இந்த அவார்டு வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த அம்மா என்ன அவார்டு வாங்கியிருக்காங்கன்னா மேன் புக்கர் பிரைஸ். ஓகே, லிட்ரேச்சருக்காக கொடுக்கக்கூடிய the highest award அப்படின்னா அதுதான். ஓகேங்களா? இலக்கியத்திற்காக கொடுக்கக்கூடிய, உலகத்திலே இலக்கியத்திற்காக கொடுக்கக்கூடிய அந்த மேக்சிமம் ஹையஸ்ட் அவார்டு அப்படின்னா என்னதான், மேன் புக்கர் பிரைஸ். ஓகேங்களா? இது அம்மா வந்து இந்த அவார்டை வந்து பாத்தீங்கன்னா 1997ல வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? என்ன புக் எழுதியிருப்பாங்கன்னா the God of small things அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதியிருப்பாங்க. The God of small things அப்படின்னு சொல்லிட்டு புக் எழுதியிருப்பாங்க. அந்த புக்குக்காக தான் இந்த பரிசை வந்து அவங்க பெற்றிருப்பாங்க. ஓகேங்களா? ரைட்டா? இப்ப மீதி என்னென்ன அவார்ட்ஸ்ங்கிறத பாத்துக்கோங்க. அருந்ததி ராய் ரொம்ப முக்கியம். இந்தியாவிலிருந்து மேன் புக்கர் பிரைஸை வாங்கிய முதல் நபர். ஓகேங்களா? அதுவும் பெண்மணி முதல் நபரா இருந்திருக்காங்க. ஓகேங்களா? ரைட், அடுத்து போலாமா? அடுத்து ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயர்ந்த சிகரம். ஓகேங்களா? The highest peak of Aravalli range. First Aravalli range எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஆரவல்லி ரேஞ்ச் எங்க இருக்கு, அதுக்கு ரஃபா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா இந்தியாவுடைய மேப்பை தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இந்தியாவுடைய மேப் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது ஆரவல்லி மலைத்தொடர் இந்த இடத்துல இருக்கு, கரெக்டா இந்த சேஃப்ல இருக்கும். இமயமலை வந்து இந்த ஸ்ட்ரக்சர்ல இருக்கும், ஆரவல்லி மலைத்தொடர் வந்து இந்த சேஃப்ல இருக்கும். ஓகேங்களா? இந்த சேஃப்ல இருக்கிறதுனாலதான் காத்து வந்து நமக்கு எப்பவுமே இந்த டைரக்ஷன்ல அடிக்குது. ஓகேங்களா? நம்ம தென்மேற்கு பருவக்காற்று இந்த டைரக்ஷன் அடிக்கும் போது காத்து அப்படியே இதை கடந்து அப்படியே போயிடும். ஓகேங்களா? அதனால இந்த சைட்ல ரெயின்ஃபாலே இருக்காது. அதனாலதான் இந்த ஏரியா ஃபுல்லா என்னவா இருக்கு? பாலைவனமா இருக்கு, டெசர்ட்டா இருக்கு. ஓகேங்களா? ராஜஸ்தான் டெசர்ட்டா இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே இந்த ஆரவல்லி மலைத்தொடர் தான். ஓகேங்களா? இந்தியாவின் மிக பழமையான மலைத்தொடர், ஓல்டஸ்ட் மவுண்டைன் அப்படின்னு கேட்டாங்கன்னா இதுதான். இமயமலையை தான் வந்து பாத்தீங்கன்னா யங்கஸ்ட் தான். யங்கஸ்ட் கொஞ்சம் சில மில்லியன் வருடங்களுக்கு முன்பு தான் இமயமலை உருவாயிருக்கும். ஆனா இதெல்லாம் பல மில்லியன் வருடங்களுக்கு முன்பே உருவானது. அதுதான் ஆரவல்லி மலைத்தொடர். அதோடைய ஹையஸ்ட் பீக் எதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? மிக உயர்ந்த சிகரம் எதுன்னா அதுக்கு பேரே சொல்லுவாங்க குரு சிகார். ஓகேங்களா? குரு சிகார். ஓகேங்களா? 1700க்கு மேல பிளஸ் மீட்டர் உயரம் கூடியது. ஓகே, குரு சிகாரோட உயரம் கேட்பாங்க. 1700 மீட்டருக்கு மேல உயரம் உடையது. இது எங்க இருக்குன்னா நம்ம கொஸ்டின் ராஜஸ்தான்ல இருக்கு. ஓகேங்களா? இந்த ஆரவல்லி மலைத்தொடர் அப்படியே டெல்லி, ஹரியானா, ராஜஸ்தான், குஜராத்தோட வந்து முடியும். ஓகேங்களா? எத்தனை ஸ்டேட் இருக்கணும். இந்த ஆரவல்லி மலைத்தொடருக்கு இடையிலேயே 3 ரிவர் ஓடும். அது ரொம்ப முக்கியமான ஒரு ரிவர்னா ராஜஸ்தான்ல ஓடக்கூடிய லூனி ஆறு ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆரவல்லி மலைத்தொடருக்கு இடையே ஓடக்கூடிய ஒரு முக்கியமான ஆறு தான் லூனி ஆறு, ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? உயர்ந்த சிகரம் எங்க இருக்குது? ராஜஸ்தான்ல இருக்குது. ஓகேங்களா? அடுத்து how many, இது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ்ல STATIC GK மாதிரி. How many Ramsar sites exist in India as of September 2025? September 2025 வரை இந்தியாவில் எத்தனை ராம்சர் தலங்கள் உள்ளன? இதுதான் கேள்வி. ஓகேங்களா? 91 ஆன்சர். இது அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் நான் மந்த் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன டேட்டாங்கிறத பார்த்துக்கோ. ஃபர்ஸ்ட் ராம்சர் தலம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? உலகத்துல இருக்கக்கூடிய ஈர நிலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈர நிலம்னா அது எதுவா வேணாலும் இருக்கலாம். ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பறவைகள் சரணாலயமா இருக்கலாம், ஒரு ஏரியா இருக்கலாம், ஒரு குளமா இருக்கலாம், அது நேச்சுரலாகவும் இருக்கலாம், மேன்மேடாவும் இருக்கலாம். ஓகேங்களா? அந்த ஈர நிலங்களை பாதுகாப்பதற்காகவே ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி கொண்டு வந்தாங்க. அதுக்கு பேர் தான் ராம்சர் கன்வென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராம்சர்ங்கிறது என்ன சார் அப்படின்னா ஊர் பெயர். எங்க இருக்குது? ஈரான்ல இருக்கு. ஓகேங்களா? இந்த ஊர் எங்க இருக்குது? ஈரான்ல வச்சு கையெழுத்து போட்டாங்க. என்னைக்கு கையெழுத்து போட்டாங்க கூட கேட்கலாம். பிப்ரவரி 2 1971 தேதி கையெழுத்து போட்டாங்க. சரிங்களா? அந்த டேவை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி 2 நம்ம என்னன்னு கொண்டாடுறோம்? ஈர நிலங்கள் தினம்னு கொண்டாடுறோம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பாயிண்ட்டுமே கொஸ்டின், நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்டுமே கொஸ்டின். ஓகேங்களா? அந்த டேவை என்னவா கொண்டாடுறோம்? ஈர நிலங்கள் தினமாக கொண்டாடுறோம் ஒவ்வொரு வருஷமும். சரிங்களா? ரைட்டா? அப்படிதான் சைன் பண்ணாங்க. அப்போ இந்தியாவிலையும் நிறைய ஈர நிலங்கள் கண்டறிக்கப்பட்டது. இது வரைக்கும் 91 இருக்கு. அது ஹையஸ்ட் வந்து தமிழ்நாடு தான். ஓகே, தமிழ்நாட்டுல தான் ஹையஸ்ட் இருக்குது. கிட்டத்தட்ட ரீசன்ட் டேட்டா அடிப்படையில் தமிழ்நாட்டுல மட்டும் மொத்த இந்தியாவில 91, தமிழ்நாட்டுல மட்டும் 20 ஈர நிலங்கள் இருக்கு. இதான் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். உதாரணத்துக்கு கல்ஃப் ஆஃப் மன்னாரு, அப்புறம் வந்து கூந்தங்குளம் பறவைகள் சரணாலயம், ஓகேங்களா? வெள்ளோடு பறவை சரணாலயம், பறவை சரணாலயம், ஒரு சில ஏரிகளும் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் ஞாபகம் வச்சுக்கணும். 91 நம்பர் ஞாபகம் வச்சுக்கணும். பழைய டேட்டா எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கம்மியா இருக்கும், நீங்க புது டேட்டா பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்து ஹிஸ்டரியில Mohenjodaro situated on the bank of which river? ஓகேங்களா? ஐவிசி சிந்து சமவெளி நாகரிகம் டாபிக்ல ஒவ்வொரு ஊரும் எந்தெந்த நதிக்கரையில் இருக்குன்னு படிச்சுக்கணும். ஓகேங்களா? அதுல நீங்க படிக்கக்கூடிய முதல் ஊர் எந்த ஊர் அப்படி பார்த்தீங்கன்னா ஹரப்பா படிப்பீங்க. அதுதான் முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட நகரம். ஹரப்பா வந்து ராவி நதிக்கரையில் இருக்குது. ஓகேங்களா? நம்ம மொஹஞ்சதாரோ தான் இருக்கிறதுலேயே பிக்கஸ்ட் சைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுலேயே மிகப்பெரிய நிலம்னா அது என்னதுதான்? மொஹஞ்சதாரோ தான் சிந்து நதிக்கரையில் அமைந்துள்ளது. மொஹஞ்சதாரோ எங்க அமைந்துள்ளது? சிந்து நதிக்கரையில் அமைந்துள்ளது. மொஹஞ்சதாரோ இருக்கிறதே மிகப்பெரிய நிலம், கிட்டத்தட்ட 200 ஹெக்டேர் அளவுடையது. ஓகேங்களா? அளவு முக்கியம். ஓகேங்களா? ரைட். மேற்படி பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரோ தான் பொம்மை கிடைச்சிருக்கும், ரெண்டு பொம்மை. ஓகேங்களா? ஒண்ணு வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம நடனமாடும் மங்கையின் சிலை, இன்னொன்னு பூசாரி அரசன் சிலை. இந்த ரெண்டு சிலை எங்க கிடைச்சிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொஹஞ்சதாரோல கிடைச்சிருக்கும். அடுத்த கொஸ்டின் போலாமா? அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் பின்வரும் உயிர்கோள காப்பகங்களில் எது மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ளது? இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். பயோஸ்பியர் ரிசர்வ் படிச்சுக்கோங்க. SSGDக்கு அதிகமாக இருக்கிறாங்க. மொத்த இந்தியாவில 18 பயோஸ்பியர் ரிசர்வ் இருக்குது. ஓகேங்களா? மொத்த இந்தியாவில 18 உயிர்கோள காப்பகங்கள் இருக்குது. அதுல 12 வந்து பாத்தீங்கன்னா மேன் அண்ட் பயோஸ்பியர் ரிசர்வ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, முக்கியமாக யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட பயோஸ்பியர் ரிசர்வ்ல 12 இருக்குது. 18ல 12, ஒன்னு எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிருக்கு. இப்போ 12, முதல்ல 11 சொல்லுவோம், இப்போ 12. சரிங்களா? இப்ப இதுல வந்து நமக்கு என்ன இருக்கு? மத்திய பிரதேசத்துல எங்க இருக்குது? ஓகேங்களா? இதுல கொடுத்திருக்க 4 ஆப்ஷனுமே என்னதுதான் நமக்கு வந்து உயிர்கோள காப்பகம் தான். சுந்தரவனம் உயிர்கோள காப்பகம் வெஸ்ட் பெங்கால்ல இருக்குது, மேற்கு வங்காளத்துல இருக்குது. ஓகேங்களா? கட்சி பாத்தீங்கன்னா குஜராத்ல இருக்குது, அதுவும் உயிர்கோள காப்பகம் தான். கஞ்சன்ஜங்கா ஃபேமஸானது கேள்விப்பட்டிருப்பீங்க, சிக்கிம்ல இருக்குது. ஓகேங்களா? உயிர்கோள காப்பகம் சிக்கிம்ல இருக்குது. இதுல மத்திய பிரதேசத்துல பச்மாரி, இதுதான் பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு உயிர்கோள காப்பகம். இது இல்லாம சிம்லிபால் ரொம்ப ஃபேமஸானது, சிம்லிபால். ஓகேங்களா? ஒடிசாவில் இருக்குது. ஓகேங்களா? ஒடிசாவில் இருக்கு சிம்லிபால். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய உயிர்கோள காப்பகங்கள் எங்கெங்க ஸ்டேட், மானஸ் அசாம்ல இருக்கு, மானஸ் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க ஹிஸ்டரியில குப்த வம்சத்தின் முதல் பேரரசராக கருதப்படுபவர் யார் அப்படிங்கிறாங்க. முதல் பேரரசர். ஓகேங்களா? இப்போ கொஸ்டின் எப்படின்னு மாத்தி வைக்கிறேன் அடுத்த தடவை. குப்த வம்சத்தின் முதல் அரசர் யாரு கேட்கலாம். இப்போ இவர் தான் முதல் அரசர், குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர், குப்த வம்சத்தின் முதல் அரசர் இவர். அவருடைய பையன் தான் இவர் ரெண்டாவது மன்னர். ஆனா இவர் முதல் பேரரசர் கிடையாது, இவனுடைய பையன் முதலாம் சந்திரகுப்தர் தான் முதல் குப்த வம்சத்துடைய பேரரசர். ஓகேங்களா? 319ல இருந்து 335 வரைக்கும் ரூல் பண்ணியிருப்பாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா இவரை பத்தி சொல்லக்கூடிய கல்வெட்டு ரொம்ப ஃபேமஸான கல்வெட்டு, மெஹராலி இரும்பு தூண் கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. இவரை பத்தி ரொம்ப ஃபேமஸ் ஆனது மெஹராலி இரும்பு தூண் கல்வெட்டு. அதுதான் இவரை பத்தி அதிகமா பேசக்கூடிய ஒரு கல்வெட்டு. ஓகேங்களா? இந்த இரும்பு தான் இன்னைக்கு வரைக்கும் துருபிடிக்காத ஒரு இரும்பு, வெட்ட வெளியில இருக்குது. ஓகேங்களா? ஆனா துருபிடிக்காம இருக்குது முதலாம் சந்திரகுப்தர். ஓகேங்களா? ரைட், எடுத்து போலாமா? அடுத்து சிங்க தலைநகரம் என்று அழைக்கப்படும் மௌரிய தூண் தலைநகரம் என்ற எந்த இடத்தில் உள்ளது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? ஒண்ணும் கிடையாது, ஒரு கேபிட்டலு ஒண்ணும் கிடையாது. நமக்கு அந்த இந்தியாவுடைய அரசு சின்னம் இருக்குல்ல, சிங்க சின்னம், நாலு பக்கம் சிங்கம் பொறித்த சின்னம் இருக்கும்ல, அந்த சின்னம் வந்து எங்க இருக்குன்னு கேட்கிறாங்க. அசோகருடைய சின்னம் சாராநாத்தில் அமைந்துள்ளது அந்த சின்னம். ஓகே, அது ரொம்ப முக்கியம், எங்க இருக்குன்னு கேட்பாங்க. மௌரியர்னாலே அசோகர். அடுத்து ரொம்ப முக்கியமானது சமண தீர்த்தங்காரர் பார்சுவநாதரின் சின்னம் எது அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் சமண தீர்த்தங்காரர்னா யார்? ஓகேங்களா? மொத்தம் எத்தனை தீர்த்தங்காரர்? ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் 24 தீர்த்தங்காரர். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் மொத்தம் 24 தீர்த்தங்காரர். அதுல முதல் தீர்த்தங்காரர், 23வது தீர்த்தங்காரர், 24, அதாவது கடைசி. இந்த மூணு தீர்த்தங்காரர் ரொம்ப முக்கியம். முடிஞ்சா 22 படிச்சுக்கோங்க, அந்த மூணு சொல்லிடுறேன். முதல் தீர்த்தங்காரர் யாருன்னு சொல்லுவாங்க? ரிசர்வர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, யாரு? ரிசர்வர். அவருடைய சின்னம் என்ன சொல்லுவாங்கன்னா காளை மாடு, அதுதான் புல் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? எல்லாருக்கும் சின்னம் படிச்சுக்கணும். காளை மாடு தான் அவருடைய சின்னம் ரிசர்வருக்கு. ஓகேங்களா? 23வது தீர்த்தங்காரர் தான் யாரு? பார்சுவநாதர். இவருடைய சின்னம் தான் பாம்பு, ஸ்னேக். ஓகேங்களா? பாம்பு இவருடைய சின்னம். அவருடைய பேர் என்ன சொன்ன? பார்சுவநாதர். கொஸ்டினே கொடுத்திருக்கு. 24வது தீர்த்தங்காரர் தான் மகாவீரர். எல்லாருக்குமே தெரிஞ்ச மகாவீரர். அவருடைய சின்னம் சிங்கம். ஓகேங்களா? அவருடைய சின்னம் சிங்கம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மூணுமே முக்கியம். மொத்தம் மூணு தீர்த்தங்கரரை படிக்கிறோம். முதல் 23, 24, 24வது சிங்கம், 23வதுக்கு பாம்பு. நமக்கு ஆன்சர் 23வது தீர்த்தங்கரர் தானே, பாம்பு தான் நமக்கு ஆன்சர். ஓகேங்களா? ரைட்டா போலாமா அடுத்த கொஸ்டின்? இப்போ 24 சமண மதம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 24 தீர்த்தங்காரர் சேர்ந்ததுதான் சமண மதம். அடுத்து பின்னொற்று இந்தியாவின் மிக உயரமான அணை எது அப்படிங்கிறாங்க. மிக உயரமான அணை அப்படின்னா அணையே உயரமா இருக்கும் கிடையாது, ஒரு உயரமான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அணை. ஓகேங்களா? அப்போ உயரமான இடத்துல என்ன அணை இருக்குது? தெஹ்ரி அணை தான் இருக்குது. தெஹ்ரி அணை அப்படி மாத்தி போடுங்க, தெஹ்ரி பாகிரதி. ஓகேங்களா? அந்த அணை எங்க, எந்த நதிக்கரையில் இருக்குன்னு கேட்பாங்க. பாகீரதி நதிக்கரையில் இருக்குது, உத்தரகாண்ட். எங்க இருக்குன்னு கேட்பாங்க? யூகே. யூகேனா யுனைடெட் கிங்டம் கிடையாது, உத்தரகாண்ட்ல இந்த நதி இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேற என்ன, சர்தார் சரோவர் நர்மதை நதிக்கரையில் இருக்குது. ஹிராகுட் அணை, ஹிராகுட் அணை தான் உலகின் மிக நீளமான அணை அப்படின்னு சொல்லுவாங்க. லென்த்தா இருக்கும், பார்க்கவே வியூ அருமையா இருக்கும். ஓகேங்களா? உலகிலே மிக நீளமான அணைனா ஹிராகுட் அணை தான். ஓகேங்களா? ஒடிசாவில் இருக்குது. அது மகாநதி நதிக்கரையில இருக்குது. ஓகேங்களா? பக்ரானங்கல் அணை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஹிமாச்சல பிரதேசத்துல இருக்குது. இது வந்து வேர்ல்டுலே ஹையஸ்ட் கிராவிட்டி டேம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய புவி ஈர்ப்பு அணை என்று அழைக்கப்படக்கூடியது பக்ரானங்கல் அணை. ஓகேங்களா? ஒவ்வொரு அணைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயங்களை பார்த்துருக்கோம். சரிங்களா? ரைட்.
அடுத்து பாருங்க, நோபல் பரிசு ரொம்ப முக்கியமானது. சரி, நோபல் பரிசுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீடிஷ், ஓகேங்களா? ஸ்வீடன் நாட்டுடைய ஒரு அகாடமியால கொடுக்கப்படக்கூடியது. நோபல் அவர்களை தான் உருவாக்கி வச்சுட்டு போனாரு. அவருடைய மொத்த சொத்துக்களை வச்சுதான் இந்த அவார்டு கொடுத்திருக்காங்க. வேர்ல்டுல ரொம்ப the highest award அப்படின்னா அது இதுதான். இப்போ நமக்கு தெரியும் நோபல் பரிசு எதுக்கெல்லாம் கொடுப்பாங்கிறத பாக்குறோம். அதை எத்தனை எத்தனை பிரிவுகளை கொடுக்குறாங்க. ரொம்ப ஈஸி, சயின்ஸை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதை ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோ. சயின்ஸ் என்ன சப்ஜெக்ட் இருக்குது? இயற்பியல், பிசிக்ஸுக்கு கொடுக்குறாங்க. அடுத்து என்ன சப்ஜெக்ட் இருக்கு? வேதியியல், கெமிஸ்ட்ரிக்கு கொடுக்குறாங்க, வேதியியல். அடுத்து என்ன சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு சயின்ஸ் சம்பந்தம் பயாலஜி சொல்லணும். ஆனா இங்க பயாலஜிக்கும் கொடுக்கல, மருத்துவத்துக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? மருத்துவத்துக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அது இல்லாம நமக்கு ஏதாவது ஃபேமஸா கேள்விப்பட்டிருப்போம், அன்னை தெரசா நம்ம ஊர்ல வாங்கியிருப்பாங்க. அப்ப அமைதிக்கான நோபல் பரிசு ரீசெண்டா கூட ஒருத்தர் அமைதிக்கான நோபல் பரிசு எனக்கு கொடுங்க கொடுங்கன்னு கேட்டிருக்காரு அவர். அப்ப அமைதிக்கு நோபல் பரிசு இருக்குது. ஓகேங்களா? அமைதி. அடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து லிட்ரேச்சர், இலக்கியத்துக்கு நோபல் பரிசு இருக்குது. ஓகேங்களா? இலக்கியத்துக்கு நோபல் பரிசு இருக்குது. இப்ப இதை பார்க்கும்போது நார்மல் இந்த மூணும் சயின்ஸ் சம்பந்தமா, இந்த ரெண்டும் ஜென்ரலான விஷயம். இன்னும் ஒரே ஒரு சப்ஜெக்ட் சோசியல்ல ஒரே ஒரு சப்ஜெக்ட், அது என்ன வச்சுக்கோங்க, எக்கனாமிக்ஸ், பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு இருக்கு. ஓகே, நம்ம பாருங்க, 1 2 3 4 5 6, 6 பிரிவுகள்ல நமக்கு என்ன இருக்கு? நோபல் பரிசு இருக்கு. சார் மேக்ஸுக்கு நோபல் பரிசு இல்லையா? ஆமா, மேக்ஸுக்கு மட்டும் நோபல் பரிசு கிடையாது. நோபல் பரிசுக்கு இணையான ஒரு பரிசு தான் ஏபல் பரிசு மேக்ஸுக்கு. ஓகேங்களா? மேக்ஸுக்கு ஏபல் பரிசு. ஓகேங்களா? ரைட்டா? புரியுதா? எத்தனை பிரிவு இருக்கிறாங்க? 6 பிரிவு. என்ன பிரிவுங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி படிச்சீங்கன்னா மறக்காது. ஓகேங்களா? அடுத்து தாதா சாஹிப் பால்கே விருது எந்த துறையுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான விருது. நான் சொன்னது அவார்ட்ஸ் எல்லாமே படிக்கணும், ஒரு கொஸ்டின் கண்டிப்பா வருது. அது ஒவ்வொரு துறையிலையும் உச்சபட்ச விருதை படிச்சுக்கணும். ஓகேங்களா? இப்ப தாதா சாஹிப் பால்கே விருதுங்கிறது எதுக்கான உச்சபட்ச விருது? சினிமா துறையில் வாழ்நாள் சாதனை படைச்சிருந்தா அந்த விருதை கொடுப்பாங்க. சினிமா துறையில் இருக்கிறவங்க இந்த விருதை வாங்கினா அவங்க தான் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டை பண்ணியிருப்பாங்க. அப்ப ரீசெண்டா கூட கேரள நடிகர் மோகன்லாலுக்கு கொடுத்திருந்தாங்க. ஒரு 2 வருஷம் முன்னாடி தமிழ்நாட்டுல ரஜினிகாந்த் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. இப்போ தாதா சாஹிப் பால்கே விருது வந்து சினிமா துறையில கொடுப்பாங்க. அதை நான் வச்சுக்கணும். கூடுதல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதன் முதலாக இந்த தாதா சாஹிப் பால்கே விருது வாங்கினது யார்? அதை கேள்வி கேட்பாங்க, கம்பல்சரி கேள்வி கேட்பாங்க. இது ஹைலைட்டான விஷயம் என்னது? முதல் விருதை வாங்கினவங்க ஒரு பெண். யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? சினிமா துறையில பெண், 40-50 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த விருதை கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. தேவிகா ராணி. இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா the first lady of Indian cinema சொல்லுவாங்க. இந்தியா சினிமாவில முதன் முதலாக ஒரு பெண் காலடி வைத்ததுன்னா இந்த அம்மா தான் தேவிகா ராணி. அவங்களுக்கு தான் தாதா சாஹிப் பால்கே விருது கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ரைட்டா? சினிமா இப்ப என்ன துறை தான்? சினிமா துறை. அவங்க தான் ஆப்ஷன். ஓகே, இந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு அவார்டு இருக்கும். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்னா பொலிட்டீஷியன் அவார்டு அதெல்லாம். அடுத்து who called ஃபிளையிங் சீக் அப்படின்னு சொல்றாங்க. பறக்கும் சீக்கியர் என்று அழைக்கப்படுவோர் யார்? ஒரு 2 வருஷம் முன்னாடி இவர் ரொம்ப பேசும் பொருளா இருந்தாரு. அதனால ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டாங்க. இப்போ இதே மாதிரி டெக்னிக்கலா வேற யாராவது ரொம்ப பேசும் பொருளா இருந்தாங்கன்னா அவங்கள பத்தி படிச்சுக்கோ. சரிங்களா? இப்ப ஃபிளையிங் சீக், பறக்கும் சீக்கியர்னா யாருன்னா மில்கா சிங். ஓகேங்களா? பஞ்சாபை சேர்ந்த மில்கா சிங் தான் ஃபிளையிங் சீக் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அத்லட். ஓகேங்களா? நிறைய 400 மீட்டர் நிறைய தடகள போட்டியில வந்து மெடல் வாங்கியிருக்காரு. ஏசியன் இந்த மாதிரி கேம்ஸ் வந்து மெடல் வாங்கி தங்கப்பதக்கம் வாங்கிறதுனால ரொம்ப ஃபேமஸ். டே ஓடுற மாதிரி இருக்காத பறக்கிற மாதிரி இருக்கும். அதனால இவர் என்ன சொல்றாங்க, பறக்கும் சீக்கியர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து பத்மஸ்ரீ விருது, பத்ம பூஷன் விருது வாங்கியிருக்காங்க. இதெல்லாமே இவருடைய லைஃப், ஓகேங்களா, ஜேர்னி பயோகிராஃபியாக இவர் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? அந்த புக்கு நேம் முக்கியம், the race of my life அப்படின்னு சொல்லி புக். ஓகே, அந்த புக்கோ டைட்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க, the race of my life அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய பயோகிராஃபி எழுதியிருக்காங்க, சுயசரிதை. ஓகேங்களா? ஃபிளையிங் சிக்னா யார் நேம் மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பின்வற்று இந்தியாவின் முதல் உயிர்கோள காப்பகம். நான் சொல்லிட்டேன்ல 18 உயிர்கோள காப்பகம் இருக்கு. அது இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் உயிர்கோள காப்பகம்னா எது? ஃபர்ஸ்ட் எதுனா நம்ம ஊரு தான், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீலகிரி தான் ஃபர்ஸ்ட் உயிர்கோள காப்பகம். ஓகேங்களா? ரைட்டா? அடுத்த கொஸ்டின் போலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. அசோகரின் கடைசி போர். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், எல்லா எக்ஸாம்லையும் கேட்பாங்க, ஜென்ரலான கொஸ்டின். அசோகர் கடைசி போர் வந்து கலிங்க போர். ஓகேங்களா? கலிங்க போர் 261 கிமு. ஓகேங்களா? கிமு அதாவது BCE அந்த டைம் தான் இந்த கலிங்க போர் வந்து நடைபெற்றது. ஓகேங்களா? இது ஏன் இந்த கடைசி போர்னு சொல்றாங்கன்னா, அசோகர் நிறைய போர் புரிஞ்சிருப்பாரு. ஆனா இந்த போருக்கு பின்னாடி தன்னுடைய மனசை மாத்திக்குவாரு. இந்த போருக்கு பின்னாடி நான் போர் புரிய போவதில்லை, பௌத்த மதத்தை தழுவுகிறேன் அப்படி சொல்லிட்டு அமைதியான முறையிலும் அற வழிகளையும் எல்லாரையும் அரவணைத்து கொண்டு போனார். அதனால அசோகருடைய கடைசி போர் கேட்பாங்க, கலிங்க போர். கலிங்கம்னா என்னைக்கு டேட்டு? ஒடிசாவை தான் கலிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்த கொஸ்டின் போலாமா? அடுத்த கொஸ்டின். அடுத்து வந்து அரேஞ்ச் பண்ணணும். ஓகேங்களா? பின்வரும் சாதனை ஆட்சியாளர்களை கால வரிசைப்படுத்துக, மன்னர்களை வைத்து அரேஞ்ச் பண்ணணும். நான் சொல்லிட்டேன்ல, ஃபர்ஸ்ட் ஸ்ரீகுப்தர் அவர் தான் தோற்றுவிச்சார். அடுத்து யாரு? கடோத்கஜர். அவருடைய பையன் யாரு? சந்திரகுப்தர். அப்ப இவர் 1. ஓகேங்களா? அப்போ 1 1 தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் தான் இருக்கு. சந்திரகுப்தா ஒன்னோடைய பையன் இரண்டாம் சந்திரகுப்தரா? கிடையாது. சந்திரகுப்தா ஒன்னோடைய பையன் சமுத்திரகுப்தா. அப்ப ரெண்டாவது வந்து நாலாவது மன்னர் வராரு. ஓகேங்களா? அடுத்து சமுத்திரகுப்தாவுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சந்திரகுப்தா 2 வராரு. ஓகேங்களா? 2. ஓகேங்களா? சந்திரகுப்தா 2க்கு அப்புறம் என்ன வராரு அப்படின்னா குமாரகுப்தர் வராரு, 3. ஓகேங்களா? புரிஞ்சு போச்சு. ஓகேங்களா? 1 4 2 3 யாருக்கு அடுத்து யாரு யாருக்கு அடுத்து ஞாபகம் வச்சுக்கோங்க. முக்கியமான மன்னர்களை மட்டும்தான் இது வந்து குப்தாஸ்ல மட்டும். இதெல்லாமே என்ன இருக்குது? டெல்லி சுல்தான் இருக்குது, முகலாயர்கள் இருக்குது. இந்த மாதிரி எல்லா டாபிக்ஸ் இருக்கக்கூடிய முக்கியமான மன்னர்களை யாருக்கு அடுத்து யாரும் பார்த்து வச்சுக்கோங்க. 1 4 2 3 ஆப்ஷன் டெல்லி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் நெப்போலியன் என்று அழைக்கப்பட்ட சமுத்திரகுப்தாவின் வெற்றிகளை எந்த தூண் கல்வெட்டுகள் பதிவு செய்துள்ளன அப்படிங்கிறாங்க. இந்தியாவின் நெப்போலியன் பட்டப்பெயர் ரொம்ப முக்கியம், சரிங்களா? நம்ம சமுத்திரகுப்தா சாரி குப்தாஸ் டாபிக்ல நிறைய மன்னர்களுக்கு பட்டப்பெயர் வரும். அதுல ஒரு பட்டப்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் நெப்போலியன் அப்படின்னு சொல்லுவாங்க. வி.ஏ. ஸ்மித் சொல்லியிருப்பாரு சமுத்திரகுப்தாவை பத்தி. என்ன கல்வெட்டு? ஃபேமஸான கல்வெட்டு அலகாபாத் தூண் கல்வெட்டு. இதுதான் கேள்வி கேட்பாங்க. இது மொத்தம் 33 லைன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இதோட வேறு பேர் கேட்பாங்க. ஓகேங்களா? பிரயக பிரசித்தி. இதோடைய வேறு பேர் என்ன? பிரயக பிரசித்தி. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்த கொஸ்டின் போலாமா? அடுத்த கொஸ்டின், எந்த ஆண்டு முதன் முதலாக பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது? இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்கேன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் இதை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஒவ்வொரு அவார்ட்ஸும் எப்பப்ப கொடுக்க ஆரம்பிச்சாங்க, இனிஷியேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு கேள்வி கேட்பாங்க. இப்போ பாரத ரத்னாங்கிறது இந்தியாஸ் ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டு. ஓகேங்களா? பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய மிக உச்சபட்ச விருதுனா அது பாரத ரத்னா தான். 1954ல கொடுத்தாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. 54ல இந்தியாவில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 3 பேர் கொடுத்தாங்க. அது 2 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? Sir C V. Raman, Sarvepalli Radhakrishnan, இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராஜகோபாலாச்சாரி ராஜாஜி. இவங்க 3 பேருக்கு என்ன பண்ணிருக்காங்க? 3 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க நினைக்கிறேன். 3 பேருக்கு தான் முதன் முதலாக பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஆரம்பிச்சு வச்சு இதுதான் ஹையஸ்ட். இதுக்கப்புறம் தான் பத்ம விபூஷன், அடுத்து பத்ம பூஷன், அடுத்து பத்மஸ்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர்ல வருது. இந்த 4 அவார்ட்ஸை பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பாரத ரத்னா ஹையஸ்ட், ரெண்டாவது அவார்டு பத்ம விபூஷன், அடுத்து பத்ம பூஷன், அடுத்து பத்மஸ்ரீ. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போலாமா? சார் வரீங்களா? வாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், துரோணாச்சாரியர் விருது யாரை அங்கீகரிப்பதற்காக வழங்கப்படுகிறது? இந்த அவார்டு நான் சொன்னத ஒவ்வொரு அவார்டும் எதுக்காகங்கிறது மெயினா கேட்கிறாங்க நம்ம இதுல. இப்ப துரோணாச்சாரியா வார்த்தைங்க கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? ஆமா, மகாபாரதத்துல ஒரு ட்ரைனர், ஓகே, ஒரு பயிற்சியாளர் தான் துரோணாச்சாரியா. அதுக்கு ஒரு பெரிய கதையே உண்டு. ஓகேங்களா? அந்த ரோலை பேஸ் பண்ணி தான் துரோணாச்சாரியர் விருதுங்கிறது யாருக்காக கொடுக்குது? அதாவது சிறந்த பெரிய பெஸ்ட் கோச்சிங் இன் ஸ்போர்ட்ஸ். ஆமா, விளையாட்டில் சிறந்த பயிற்சியாளர்களுக்கு. ஓகேங்களா? யார் வந்து வெற்றி ஜெயிச்சாங்களோ அவருக்கு பயிற்சி கொடுத்துருப்பாங்கல்ல, அது சிறந்த பயிற்சியாளர் யாரை கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தான் இந்த விருது கொடுக்கப்படுகிறது, விளையாட்டின் சிறந்த பயிற்சியாளர்களுக்கு. ஓகேங்களா? துரோணாச்சாரியர் விருது. இதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா கேல் ரத்னா விருது, இந்த மாதிரி விருதெல்லாம் உண்டு இல்ல, பாத்துக்கணும். ஓகேங்களா? பாருங்க. அப்போ அடுத்து சமண மதத்தின் மிக முக்கியமான அடிப்படை கொள்கையாக கருதப்படுவது என்ன? Consider the most important fundamental principle of Jainism. சமண மதத்துடைய முக்கியமான விஷயம் என்னன்னா அகிம்சை. ஓகேங்களா?
ரெண்டுமே ஒரே விஷயத்தான் பேசுது. நாலு விஷயம் அதுல பேசுது. கர்மாவை பேசுது, லாயல்ட்டி விசுவாசத்தை பேசுது. ஆனா நான் வயலன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். அகிம்சையை தான் ரெண்டுமே பேசும். புத்த மதம் சமண மதம் ரெண்டுமே பேசும். ஓகேங்களா? கொஸ்டினை பார்த்துட்டு நாலு ஆப்ஷன் எது பெஸ்ட்டோ அதை தான் நீங்க சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்து 20வது கொஸ்டின் பாருங்க. சிந்துவெளி மக்கள் எந்த விலங்கை பற்றி அறிந்திருக்கவில்லை? Did not know the any animal அப்படிங்கிறாங்க. எந்த விலங்கை பத்தி அவங்க தெரிஞ்சிக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி சிந்துவெளி மக்களுக்கு தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு ஒரு மூணு விஷயம் இருக்குது. ஓகேங்களா? ஒண்ணு கரும்பு, ஓகேங்களா? இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா குதிரை, இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு. இந்த மூணு விஷயம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இதுதான் கேள்வி கேட்பாங்க, நெகட்டிவ் கொஸ்டினா கேள்வி கேட்பாங்க, தெரியாது. அப்போ சுகர் கேன், ஹார்ஸு, அயன், இந்த மூணு விஷயம் தெரியாது. நமக்கு ஆப்ஷன் என்ன இருக்குது? சுகர் கேன் இல்லை, ஹார்ஸ் இருக்குது. ஓகேங்களா? குதிரை இருக்கு, குதிரை தான் அவங்களுக்கு தெரியாது. மேற்படி மீதி எல்லா விலங்கும் தெரியும், எல்லா பொருளும் தெரியும், செம்புலகம் தெரியும். லாஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கான கொஸ்டின், நான் கமெண்ட் பண்ண சொல்லணும்ல அந்த கொஸ்டின். ஓகேங்களா? மௌரிய ராஜ்யத்தின் தலைநகரம் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்டா ஒரு 5 கேள்வி இருக்கிற அந்த 5 கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிடுங்க. ஓகேங்களா? முதல் கேள்வி, புல்டீஷர் அவார்டு எதுக்காக கொடுக்குறாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், அது யாரு, அவருடைய புத்தகத்துடைய பெயர் என்ன, அதை கமெண்ட் பண்ணுங்க. ஃபிளையிங் சீக் அவருடைய புத்தகத்துடைய பெயரை கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது கொஸ்டின், முதலாம் சந்திரகுப்தரை பற்றி கூறக்கூடிய கல்வெட்டு எந்த கல்வெட்டு, அதை கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது கொஸ்டின் பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்தியாவின் முதன் முதலாக தாதா சாகேப் பால்கே விருதை வாங்கிய நபர் யார், இதை கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சாவது கொஸ்டின் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பயோஸ்பியர் ரிசர்வ் கேட்கலாமா? மானஸ் பயோஸ்பியர் ரிசர்வ், மானஸ் உயிர்கோள காப்பகம் எங்கு அமைந்துள்ளது கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோட சொல்லிக்கலாம். Thank you.